வணக்கம்ங்க, இது உங்கள் kongu_uzhavan channel. நீங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம ஆட்டுக்குட்டியெல்லாம் இருக்கிறாங்களேங்க, அவங்களோட தினசரி வேலைகள் தாங்க பார்க்க போகிறோம். டே ரொட்டீன் என்னென்னு பார்க்க போகிறோங்க. என்னென்ன மணிக்கு என்னென்ன பண்ணுவாங்க அதெல்லாம் பார்க்கலாங்க. ஒரு mini vlog மாதிரி பார்த்துக்கலாமுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட அந்த பெல் ஐக்கனை வந்து ஆளில் போட்டிங்கன்னா நமக்கு போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிங்க. பார்த்தீங்கன்னா அப்போ தாங்க பட்டி திறந்துடுவோம். ஆடு மேய்க்கிறீங்க பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு முன்னாடி பட்டி திறக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் பனித்தனியாக இருக்குங்க. சரிங்களா? பில்லில் வெளியே மேயறதுக்கெல்லாம் பனித்தனியாக இருக்குங்க. அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த துள்ளு மாதிரி நோயின்னு சொல்லி அதனால தாங்க வருது. அதில் ஒரு கிருமி இருக்குதுங்க அந்த புல் இதில். பத்து மணிக்கு முன்னாடி அந்த பனித்தண்ணியில் மேய்ச்சோம்னா கிருமி அட்டாக் ஆகி ஆடு சீக்கிரம் இறந்துருங்க. விஸ்குன்னு துள்ளு மாதிரி நோய் வந்து இறந்துருங்க. அதனால தாங்க அப்படி பத்து மணிக்கு மேலே திறப்பாங்க. நாம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற தீனி தாங்க போடுறோம். அதனால நேரத்தில் திறந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு திறந்து விட்டோன்னே பார்த்திங்கன்னா ஆட்டு சாலையெல்லாம் கூட்டி விட்ருவோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அது திறந்தோன்னே ஃபஸ்ட்டு வந்து எங்கே நிற்கிறதுங்கன்னா நம்ம வீட்டு முன்னாடி தாங்க நிற்கி தீவனம் போட சொல்லி. ஆனால் நம்ம போட மாட்டோங்க. இப்போவே இது ஃபஸ்ட்டு திறந்தொட்டியும் போட்டோம்னு வைங்க, அது தின்று ஓட்டு போய் படுத்துக்குங்க. வயிறு ம நமிச்சுங்கன்னா போய் படுத்துக்குங்க. அப்புறம் வேறு களைக்கொடி பில்லு கில்லு எதுவும் திங்காதுங்க. கம்முன்னு போய் படுத்துக்கு. அதனால் அது நின்று நின்று பார்க்குங்க, போகலாமா வேண்டாமா என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு. அப்படியே கொஞ்சம் மிரட்டி விட்டோம்னா ஓடிருங்க களைக்கொடிக்கு. களைக்கொடிக்கு போனாங்கன்னா அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே அங்கே தின்றுக்குங்க. ஒரு அரை மணி நேரம் தின்றுக்குங்க. அப்படியே கொஞ்சம் வயிறு நம்ம அரை வயிறு ஆகிற வரைக்கும் தின்னுட்டே இருக்குங்க. நீங்கள் வெடி வெடி விட்டாலும் களைக்கொடி ஏதோ ஒன்று பில்லு கில்லு தீவனம் எல்லாம் போட்டிருந்தீங்கன்னா தின்னுட்டே இருக்குங்க. இதோட பழக்கமே அப்படி. வெள்ளாடு வர அப்படி திங்காதுங்க. இதுன்னா அருமையாக தின்னுட்டே கிடக்குங்க எப்பப்போ. இது பார்த்திங்கன்னா களைக்கொடி பார்த்திங்கன்னா நல்லதுங்க. சரிங்களா? நீங்கள் கறிக்காக வளர்த்துறீங்கன்னா வரத்தீவனம் கொடுக்குறது அந்தளவுக்கு நல்லதுங்க. சரிங்களா? பசுந்தீவனத்தோட வரத்தீவனம் நல்லா கொடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவர் வந்து காலையில் மாட்டுக்கு தா தாலி தண்ணி காட்டுறதுக்கு வேண்டி தவிடு போட்டிருக்குற அப்படிங்க. அவரவே பாட்டுக்குதுங்க. தீன் போடுவாங்களா, நம்மளுக்கு போடுவாங்களா போட மாட்டாங்களா அப்படின்னு. அவர் விட முடியாதுங்க. அது பாருங்க பின்னாடியே ஓடும். தாலிக்கு போடுறதுக்கு போனால் அப்படியே பின்னாடியே போகுங்க. அப்புறம் அவர் எங்கே போனாலும் வந்துடுங்க. இப்படி தாங்க. அது காலையில் தீன் போடுற வரைக்கும் அது ஒரு இடையில நிற்காதுங்க. பாருங்க போசி எடுத்து வச்சோன்னே என்ன பரபரக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாம் முதலே சொல்லியிருந்தோம், ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கோத்ரேஜில் வந்து சீப் ஃபீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீடு போட்டிருக்குறோம், பெல்லட்டு மாதிரி போட்டுக்கிறோன்னு சொன்னாங்க. அதுதாங்க இப்போ போட்டுக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அது ஃபீடை மாற்றணுங்க. அதில் ரிசல்ட்டு அப்படி ஒன்றும் பெருசாக இல்லைங்க. ஏன்னா அது விலை கம்மி தாங்க, இருபத்தி ஆறுரூவா அப்படி சம்திங் தான் வருது. அது அவ்வளோக்கா ரிசல்ட் வர மாதிரி தெரியலிங்க. அதனால் நம்ம ஃபீடு மாற்றணும். ஃபீடு என்ன ஃபீடு போடுறோங்க அடுத்த வீடியோவில் தெளிவாக போடுறோங்க, என்னென்ன மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒவ்வொரு போசிலையும் போடுறது என்ன பரபரக்குதுங்க.
இது வேணால் அருமையாக தின்னுக்குதுங்க. இது எவ்வளோ போடுவோங்கன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஒன்றரை கிலோவுக்கு பக்கமாக போடுவோங்க. அப்புறம் சாயந்தரம் நேரம் ஒன்றரை கிலோ போடுவோங்க. இதாங்க. அதுக்கப்புறம் பருத்தி கொட்டை போட்டு பார்த்தேங்க. பருத்தி கொட்டை அப்படியே திங்க மாட்டேங்குது. இது தின்னு போடுதுங்க, பருத்தி கொட்டை திங்க மாட்டேங்குது. ஒவ்வொன்று திங்குதுங்க, ஒவ்வொன்று திங்க மாட்டேங்குது. இதையும் வேணால் நல்லா தின்னு போடுதுங்க. அப்புறம் தின்னு போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தண்ணி குடிக்குங்க. தண்ணி குடிச்சிட்டு அப்படியே நம்ம வீட்டை சுற்றி பக்கத்து வீடுங்க நம்ம வீடு எல்லாம் சுற்றிட்டு பில்லுக்கிறது தின்றுருக்குங்க. அது ஒம்பது மணிக்கு மேலே ஆயிரும், அப்போ தான் போகுங்க. கொஞ்ச நேரம் அப்படி இப்படின்னு சுற்றிட்டு இருக்குங்க. அதவே வீட்டை சுற்றிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தாங்க வெண்டைக்காய் இருக்குதுங்க. அப்புறம் தட்டைக்காய், இந்த அவரைக்காய், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கழுவாடு காயெல்லாம் இருக்குங்க. இந்த புழுக்காய், ஆகாத காய், முத்தக்காயெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் போட்டோன்னு வைங்க, படபடப்பான்னு தின்னு போடுங்க. வெண்டைக்காயே பெருசாக திங்கிறது இல்லைங்க. ஆனால் அவரைக்காயும் தட்டைக்காயும் வேணால் தின்னு போடுதுங்க, நல்லா தின்னு போடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேரம் இருந்ததுங்கன்னா இது எல்லாம் வேலை மு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாடெல்லாம் காட்டில் கொண்டு கட்டிட்டு நேரம் இருந்ததுங்கன்னா அப்படியே கொஞ்சம் காட்டு சைடு கூட்டிகிட்டு போவாங்க மேய்ட்டுன்னு சொல்லி. நாமளும் கூப்பிட்டோம்னா ஒடியாந்துருங்க. எங்கே இருந்தாலும் கூப்பிட்டோம்னா டப்புன்னு ஒடியாந்துருங்க. இது பழக்கம் அப்படிங்க. பாருங்கள், இதுவுமே நம்ம பழைய வீடுங்க பக்கத்தில் அந்த க கோட்டில் இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா அதை சுற்றி மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. அப்புறம் கொஞ்சம் அந்த பக்கம் காட்டுச்சேரி, மசால் பயிர் செடி எல்லாம் கூட்டிகிட்டு போனோம்னா நல்லா தின்னுட்டுருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மேயிற போது, வீட்டில் இருக்கிற போது எங்கேயுமே நாய் சத்தம் மட்டும் கேட்கக்கூடாதுங்க. டப்புன்னு ஆறு கூப்பிட்டாலும் இல்லைங்க, அது இல்லை, எங்கேயுமே வீடு போய் நின்றுக்குங்க. பட படன் படன்னு ஓடிடுங்க. பாருங்க, போ நாய் சத்தம் கேட்டுச்சுங்க, ஓடிட்டு மறுபடியும் கூப்பிட்டோன்னே ஒடியாந்துருச்சுங்க. பட பட படன்னு ஒடியாந்துருச்சு. மறுபடியும் மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்க. இதாங்க, இதில் தாங்க இந்த குட்டி அழகே. இது பார்த்திங்கன்னா இதுவும் பழைய வீடு தாங்க, அதுக்குள்ளே மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா மேயறது வெள்ளாட்டை விடங்க மேய்க்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இதுதாங்க நல்லது, நல்லா மேய்ஞ்சிக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மத்தியான நேரம் நீங்கள் வயிறு எப்போ நம்புதோ அதுக்கு எப்போ மனசாருதோ அப்போ தாங்க அது போய் கம்முன்னு படுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா நாம் வேலைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அடைச்சிட்டு போயிடுவோங்க. சரிங்க, முன்னாடியே. அதுக்கு என்ன ட்ரிக்குன்னு பார்த்திங்கன்னா போசியில் ஒரு கல்லை போட்டு தீவனமோ நான் போட்டேன்னா தீவனத்தை போட்டு போவேங்க. அவங்க போட்டால் கல் ரெண்டை போட்டு ஆட்டிட்டு போனாங்கன்னா ஒடியாந்துருதுங்க. அந்த போய் சத்தம் கேட்கக்கூடாதுங்க. டப்பு டப்புன்னு சத்தம் கேட்டுச்சுன்னா அவ்வளோதாங்க, எங்கே இருந்தாலும் ஒடியாந்துரு. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டுங்க தோட்டம் கீட்டம் போயிட்டு வந்து சாயந்தரம் நேரம் திறந்துருங்க. அது வரைக்கும் உள்ளே தான் இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு திறந்துடுவோங்க. ஆறு மணிக்கு திறந்து விட்டு இதே மாதிரி தாங்க. இப்போ என்ன ப்ராசஸோ அதே மாதிரி தான். மறுபடியும் அங்கேயே போய் வீட்டுக்கிட்டே நிற்குங்க. தண்ணி குடிக்கிற தண்ணி குடிக்கும். அப்புறம் தீவனத்துக்கு போடுவாங்களா போடுவாங்களான்னு நின்றுட்டே இருக்குங்க. அதே மாதிரி தாங்க தீவனம் போட மாட்டோம். அது வேறு களைக்கொடி அப்புறம் ஏதாவது பில்லு கில்லு அரிச்சிட்டு வந்தால் அதை திங்கிட்டுன்னு விட்ருவோங்க. தின்று போட்டு பாருங்கள், எல்லாம் வயிறு நம்புச்சுன்னா எல்லாம் சண்டைக்கு பிடிச்சிக்குதுங்க. இப்போ பெருசாக ஆக எல்லாம் சண்டை கட்டுதுங்க. இது பாருங்க, நீயா நானான்னு ரெண்டும் போட்டி போட்டுருக்குது. இது ஒன்று இடையில பூந்துட்டு ரெப்பரி வேலை பார்த்துருக்குதுங்க.
எல்லாம் இப்படித்தாங்க. வயிறு நம்புனா அப்புறம் அப்படியே அது விளையாட ஆரம்பிச்சுக்குதுங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா இதே அழகுங்க. அப்புறம் ஒடியாறது குதிச்சு குதிச்சு ஒடியாருங்க. அதெல்லாம் பார்க்கறக்கே நல்லா இருக்குங்க. இப்போ நான் வந்து நின்னோம்னா கிட்ட வந்து நின்றுக்குங்க ஒவ்வொன்று. நல்லா பழகுங்க. வேறு ஆட்டை விட இது அருமையாக பழகுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன் நோண்டிட்டு வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் நேரம் உட்காந்துக்குங்க நைட்டு. அது பார்த்திங்கன்னா அதுவும் வந்து கொஞ்ச நேரம் உட்காண்ட்ருக்குங்க. அப்புறம் பின்னாடி ஏதாவது பில்லு கில்லு இருந்தால் மேய்ஞ்சிட்ருக்கும். அப்புறம் இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஒரு ஒம்பது மணிக்காட்டுங்க மறுபடி அந்த பெல்லட்டவே வச்சிங்கன்னா ஒடியாந்துருங்க. இந்த போய் சத்தம் கேட்கக்கூடாதுங்க. கேட்டுச்சுன்னா எங்கே இருந்தாலும் ஒடியாந்துரு. அப்புறம் அதே மாதிரி தாங்க பெல்லட்டெல்லாம் போட்டு வச்சோம்னா தின்னுக்குங்க. அப்புறம் பருத்தி கொட்டை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பழக்கிறேங்க. அது பழக்கணும். அப்புறம் அப்படியே ஃபீடை மாற்றணுங்க. ஃபீடை பற்றி அடுத்த வீடியோ சொல்கிறேங்க தெளிவாக எப்படி போடுறேன்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இதுதாங்க கொடுத்துட்ருக்குறோம். இப்போ அது மாதிரி தாங்க ஃபீடு கொடுத்துட்டு அப்புறம் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் மேய்ங்க. பில்லு கில்லு அரிச்சிட்டு வந்து அதை திங்க. அப்புறம் கடலக்கொடி திங்குங்க. அப்புறம் இந்த அவரைக்காய் முத்தக்காய் தட்டைக்காய் இதெல்லாம் முத்துனது இருந்ததுன்னா போட்டால் தின்னுங்க. நல்லா வயிறு நம்புச்சுன்னா மட்டும்தாங்க முடுக்குனா சாலைக்கு போகும். இல்லைன்னா போகவே போகாதுங்க. அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே கிடக்குங்க. நல்லா வயிறு நம்பிச்சுன்னு வைங்க, கம்முன்னு நம்ம முடுக்கணும்னா கம்முன்னு ஓடியா போய் படுத்துக்குங்க. இது மாதிரி தாங்க முடுக்கணும்னா ஓடிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சாலையில் பார்த்துக்கோணுங்க. உள்ளே ஏதாவது பூச்சி புழுவு எங்கேயாவது சுற்றி இருக்குதா என்னென்னு ஒரு டைம் பேட்ரி போட்டு பார்த்துட்டு உள்ளே போட்டு அடைச்சிருவோங்க. பூச்சி புழுவு இருந்தால் அப்புறம் எல்லாம் தொந்தரவு தானுங்க. அப்புறம் உள்ளே போ முடுக்கி விட்டுங்க அடைச்சிட்டு கதவை சாத்திட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சுதுங்க. இதாங்க டே ரொட்டீன் ஆஃப் ஆட்டுக்குட்டிங்க. தினசரி வேலை இதுதாங்க. சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது தாங்க. இதுதாங்க வேலை. நான் வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புறேங்க. இது மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விவசாயம் பண்ணுற நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றிங்க. ஷேர் பண்ணி விட்டுருங்க மறக்காத.